முதுமை ஒரு சுகமா சுமையா? இது burden or bliss? Majority people say இது வந்து சுமை. வயசான காலத்தை எதுக்கு இவ்வளோ இருக்கணும், இவ்வளோ கஷ்டம், பண கஷ்டம், உடல் கஷ்டம், மன கஷ்டம், சோ மெனி ப்ராப்ளம், இதெல்லாம் தாங்கிட்டு நான் வயசான காலம் இருக்க வேண்டுமா, பேசாமல் நான் 50 வயசுல போயிடக்கூடாதுன்னு ஒரு தோணலாம். அது முற்றிலும் தவறு. முதுமை சுகமாக இருக்குது எப்படி, அதை மட்டும் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னா நான் சொல்லுவேன். முக்கியமான பாயிண்ட் நாலு நல்லா தெரிஞ்சுங்க. உடல் நலம், மனநலம், நிதி நலம், குடும்ப நலம், இதெல்லாம் இருக்கணும். எல்லாமே எல்லாரும் அமைச்சு சொல்ல முடியாது. எது முடியுதோ அதை வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். இந்த நாலு நலத்தை பற்றி கொஞ்சமாக சொல்கிறேன். இதை ரெகுலராக ஃபாலோ, இப்போ கூட it's not too late. இப்போ நீ ஃபாலோ பண்ணால் கூட இந்த இருக்கிற காலம், இன்னும் இருக்கிற பின்னைய காலத்தை நீங்கள் கண்டிப்பாக நல்லாவே வாழ முடியும். உடல் நலம் எடுத்துக்கிட்டால் முதுமை வந்து நோய்கள் மேய்ச்சல் காட்டுப்பாங்க. Crazy of multiple diseases, ஓல்டேஜாக BP, sugar, diabetes, எத்தனை ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அது வருங்கிற அவசியமே இல்லை. முதுமை அடையலாம், ஆனால் முதுமையில் நோய்கள் பட்டு இருக்கிற அவசியமே கிடையாது. நோயின்றியே முதுமையில் வாழ முடியும். அதுக்கு என்ன செய்யணும்னா, as early as possible, 60 years, 50 years, 70 இயர்லேயே போய் ஒரு பீரியட் ஹெல்த் செக்கப் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ஹெல்த் செக்கப் பண்ணி சைலண்ட் டிசீஸ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன் இப்படி செய்யணும்னா, ஏஜாக நிறைய டிசீஸ் சிம்டம்ஸே இருக்காது, நோயின் அறிகுறியே இருக்காது. ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு வயசான 70 இயர்ஸ் வந்தார், முட்டில் வலிக்குதுன்னு சொன்னார். நான் முட்டு வலியில் பார்த்து முட்டு சேமனம் மருந்து கொடுத்துட்டு பிபி செக் பண்ணி பார்த்தா 170/100 ரொம்ப ஹையாக இருந்தது. ஐயா உங்களுக்கு பிபி அதிகமாக இருக்குன்னா அவர் நம்பலை. இல்லை சார் எனக்கு பிபி இல்லை, ஏன்னா எனக்கு வந்து மூச்சு வாங்கலை, மயக்கம் வரல, நெஞ்சு வரல, அப்போ எப்படி பிபி இருக்கணும்? ஸோ அவர் கான்செப்டில் இதெல்லாம் இருந்தால் தான் பிபி. இல்லை பிபி மாத்திரை எடுத்துக்கன்னு சொன்னேன், எடுத்துக்கல. ஒரே வாரத்தில் is admitted to heart attack and was expired in nursing home. So இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சிம்டம்ஸ் வரணும்னு தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் சிம்டம்ஸும் இருக்காது, வெறும் கண் பார்வை குறைஞ்சிருக்கும், கால் மருத்தமாக இருக்கும், அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ட், இது symptoms of diabetes in old age. ஒவ்வொரு டிசீஸும் வந்து டிசீஸ் மாறுபட்டு காணப்படும். அதனால் உங்களுக்கு எது நோய் எது முதுமை உங்களுக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 60 இயர்ஸ் 70 வாட்டது ஒரு போய் ஒரு 5000 செலவு பண்ணுவேன். கம்ப்ளீட் செக்கப் பண்ணிங்க, mass health checkup, ECG, x-ray, pelvic scan எல்லாம் பண்ணிங்க. ஒரு ஹாப்பி. ஏதாவது டிசீஸ் இருந்தால் இந்த டிசீஸ் மட்டும் வர சாப்பிடலாம், மற்ற வேண்டவே வேண்டாம். இன்னும் 1 இயர் கழிச்சு 2 வருஷம் கழிச்சோ ஒரு ஃபேமிலி டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. அவர் சொல்லுவார், ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு ஒரு சுகர் மட்டும் தான் இருக்குது, ஒன்றும் இல்லை பிபி மட்டும் தான் இருக்குன்னா அதுக்கு மட்டும் ட்ரீட் பண்ணால் போதும். ஸோ செகண்ட் டைம் போது எல்லா டெஸ்ட்டும் பண்ண வேண்டியது இல்லை. என்ன கான்செப்ட்னா, நிறைய டைரெக்டாக போகிறாங்க. ஒரு லேபில் காம்போ டெஸ்ட் சொல்லி ஒரு 5000 ரூபா கொடுத்து 100 டெஸ்ட் பண்ணுறாங்க.
100 டெஸ்ட் தேவையா? தேவையே இல்லை. So consult family doctor, health checkup பண்ணுங்க. என்ன டிசீஸ் சைலண்டாக இருக்குன்னா, பிபி சைலண்டாக இருக்கலாம், சுகர் சைலண்டாக இருக்கலாம், ஹார்ட் அட்டாக், செஸ்ட் பெயினே இருக்காது சார். அப்போ ஒரு மாதிரியே இருக்குப்பார். அந்த ஒரு மாதிரிங்கிறது ஹார்ட் அட்டாக். ஒரு பெயின் சொல்லவே மாட்டார். ஒரு மாதிரி ஒரு discomfort, I am not comfortable, that is heart attack. இப்போ நிறைய disease, osteoporosis, thyroid, very very common old age. So அதுக்கெல்லாம் நீங்கள் ப்ளீஸ் have a period. இது என்ன அட்வான்டேஜ்னா, ஒரு நோய் வந்து ஏழு கண்டுபிடிச்சிடுறோம். நிறைய நோய்க்கு மருந்து கொடுக்க வேண்டியதில்லை. So mild diabetes, diet, mild arthritis, weight reduction, exercise, so many things can treat without a drug. அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இவங்க கான்சென்ட்ரேட் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. ஒரு பாட்டி சொல்லு, சார் எனக்கு 80 வயசு ஆகி போச்சு, இனிமேல் போய் என்ன உடற்பயிற்சி நான் பண்ண போகிறேன்? ஒன்று அதெல்லாம் தப்பு. இந்த வயசுல உடற்பயிற்சி தேவைப்படும். குழந்தைகள் எக்ஸசைஸ் சொல்லித் தர மாட்டோம், அது ஓடுற விளையாட அதே ஒரு எக்ஸசைஸ். ஆனால் நம்மளுக்கு வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் we are almost house ridden, bed ridden. நம்மளுக்கு தான் எக்ஸசைஸ் அவசியம் தேவைப்படும். ஒன்றும் ரொம்ப சிம்பிள். காலையில் எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபியோ டீயோ சாப்பிட்டு வெறும் இது பண்ணிடுங்க. சாப்பிட்டுட்டு 3 to 5 kilos, முடிஞ்ச அளவுக்கு 3 kilos 5 kilos ஒரு 40 minutes to 1 hour duration போயிட்டு வந்து பாருங்கள். You will be different person. எங்கே வேணும் போகலாம், ரோட்டில் போகலாம், பார்க்கில் போகலாம், எங்கே வேணும் போகலாம். அது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஏஜ் ஆக ஆக எல்லாம் ஸ்டிஃப்னஸ் ஆயிரும். இப்போ பார்த்தா மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆயிரும், போனெல்லாம் விரிகிறோம். You find ஒரு சாமான கீழே விழுந்தா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இது சிம்பிள் வாக்கிங் மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே சரியாயிரும் வித்தவுட் ஏ ட்ரக். பிபி குறையும், சுகர் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், உடற்பருமன் குறையும், அது எலும்பு ஸ்ட்ராங் ஆகும், நல்ல தூக்கம் வரும், மலச்சிக்கல், இத்தனை பெனிஃபிட் இருக்கு உங்களுக்கு. Just simple exercise. இது வந்து மெடிசன்ஸ்க்கு வந்து இந்த எந்த செலவு கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இப்பேற்பட்ட அருமையான ஒரு மருந்தை வந்து அருமையான ஒரு உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். மூணாவது வந்து டயட்டு. இப்போ என்ன ஏஜ் ஆகுதுன்னா பசி குறையும், ருசி குறைஞ்சிரும். பசி ருசி குறைஞ்சும் போது உண்ணும் உணவு சாப்பிட்ற அளவு குறைஞ்சி போயிடும். சாப்பிட்ற அளவு குறைஞ்சி போயிடும். அவங்க முக்கியமாக பாடி வெயிட் இறங்காகும், சத்துணவு குறைவாக ஏற்படும், இம்யூனிட்டி குறைவாக ஏற்படும். They're prone for multiple disease and disability. இதுக்கெல்லாம் என்ன பண்ணால், நீ ஓல்டு பீப்புள் நிறைய பேர்த்து மசில்ஸ் எல்லாம் ஃப்ளாபியாக இருக்கும், இந்த டெல்டா ஃப்ளாபியாக இருக்கும். முன்னாடி ஹை ப்ரோட்டீன் டயட். ஒன்றும் வேண்டாம், நம்ம வீட்டில் வைக்கிற சாம்பார் இருக்குது பாருங்களேன், அதுதான் ஹையஸ்ட் ப்ரோட்டீன் இருக்குது. ஒன்றும் வேண்டாம், இது தனியாக போய் ப்ரோட்டீன் பவுடர் வாங்க வேண்டாம். பருப்பு, எல்லா பருப்புகள் இருக்குது, மஷ்ரூம் இருக்குது, சோயாவில் இருக்குது, ஒயிட் அது எக்கில் இருக்குது, பால், எல்லாமே காமன் சப்ஸ்டன்ஸ் தான். அத்தனை ஹை ப்ரோட்டீன். நீங்கள் ஹை ப்ரோட்டீன் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு இளைக்காது, வீக்காக ஃபீல் பண்ண மாட்டேங்குது. எனர்ஜெட்டிக். டெய்லி ஃப்ரூட் சாப்பிட்றது சாப்பிடணும். எது அதிகமாக சாப்பிட்றதுன்னா வந்து தண்ணி.
தண்ணி வந்து ஒரு most important part. Nobody give enough respect and enough concern for the water. But அதான் எல்லா ஃப்ளூயிட் எடுத்துகிட்டு போகிறது. அது நம்மளுக்கு வந்து 2-3 litres water per day தேவைப்படும். இந்த ஏஜ் ஆக என்னென்னா அந்த தண்ணி தாகம் குறைஞ்சிரும். நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கோம், இப்போ தண்ணி பாட்டில் இருக்கும், தண்ணி பாட்டில் சாப்பிட மாட்டோம். Because lack of thirst sensation old age. So you must drink enough water. இல்லைன்னா உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் வந்துடும், கீழே வந்து மயக்கம் போட்டுருவீங்க. ஸோ பசி இருக்கோ இல்லையோ, take plenty of water in the absence of kidney problem or heart problem. இதை அவாய்ட் பண்ணால் இந்த சுகர், இந்த சீனி வந்து இந்த ஒயிட் சுகரில் சீனி சக்கரை, அதெல்லாம் கார்சினோஜன் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த சுகர் சாப்பிட்டு கேன்சர் சொல்லிட்டு இருக்காங்க. Most important old age enemy யாருன்னா உப்பு. Salt is the main enemy. அது உப்பு சாப்பிட சாப்பிட பிபி ஏறும், உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நாம் வந்து WHO எவ்வளோ சால்ட் பர் டே ரெக்கமெண்ட் சொன்னால் only 5 grams of salt per day. அவ்வளோ மொத்த சால்ட்டே 5 கிராம் தான். பட் நாம் சவுத் இந்தியன் சாப்பிட 10 கிராம்ஸ். நார்த் இந்தியனோட South Indian take more salt. இது தொக்கு வேணும், காரக்குழம்பு வேணும், புளி குழம்பு வேணும், எல்லாத்துலேயும் போடணும். இதோட ஊறுகாய் வேணும், இதோட அப்பளம் வேணும், எல்லாத்துலேயும் சால்ட். அது முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணினா இந்த ப்ராப்ளம் தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வராது, பிளட் ப்ரெஷர் வராது. ஸோ ஏஜ் ஆக டயட்டில் ஹை ப்ரோட்டீன் டயட் சாப்பிடுங்க, பழம் பால் மாதிரி சாப்பிடுங்க, ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுங்க, take plenty of water, take less salt. மூணாவது வந்து வேக்சினேஷன். முதியோர்களுக்கு தடுப்பூசி. 50 தாண்டிட்டுனா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும். அப்போ வந்து we have to take vaccination. நிறைய இருக்கும், ரெண்டே ரெண்டாக நான் சொல்கிறேன். ஒன்று நிமோனியா வேக்சினேஷன். சிங்கிள் டோஸ் போட்டுட்டீங்கன்னா லைஃப்பில் அந்த நிமோனியா சளி ஜுரம் வராது. நீ ஹாஸ்பிட்டலில் வந்து டெத்து சென்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நேராக அட்மிட் ஆகுறது ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் அட்மிட் ஆவாங்க. நான் டெத் டியூ டு கடைசியில் முடிவு சொன்னால் டெத் டியூ டு நிமோனியான்னு முடிப்பாங்க. தேசிய முதியோர் நல மையம் கிண்டியில் வந்து எல்லா முதியோரும் போய் பார்க்கணும். 200 பெட்ஸு. நம்ப மாட்டீங்க, இப்படி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பார்க்குறீங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக நிமோனியா இன்ஜெக்ஷன் போட்டு தராங்க. வேறு எங்கேயுமே கிடையாது. Get free. Only thing must போயிட்டு ஐடி கார்டு கொண்டு போகிறோம், இந்த ஏஜ் கொண்டு போக வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த நிமோனியா ஊசிங்கிறது நெஞ்சு சளி வராமல் தடுக்கலாம், அதனால் மரணம் ஏற்படுறது தடுக்கலாம். நம்மளுக்கு நிமோனியா வந்தால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும், அதை வராமல் தடுக்கலாம். ஸோ எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நிமோனியா இன்ஜெக்ஷனால். அடுத்து வந்து வேக்சினேஷன் வந்து ஃப்ளூ வேக்சினேஷன். ஃப்ளூ வந்து எல்லாத்துக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். யாருக்கெல்லாம் செஸ்ட் இன்ஃபெக்ஷன், ஆஸ்மா, பிராங்கைட்டிஸ் இவங்களுக்கு தான் நாங்கள் போட சொல்லுவேன். அதனால் மற்றவங்க எல்லாம் ஃப்ளூ வேணும். ஃப்ளூனா எப்படின்னா எவ்ரி இயர் போடணும், அது ஸ்ட்ரெயின் மாறிட்டே இருக்கும். ஸோ நிமோனியா இன்ஜெக்ஷன் லைஃப்லாம் ஒரே ஒரு dose, flu injection every year போடணும். பட் எல்லாத்துக்கும் போடணும் அவசியம் கிடையாது. அடுத்து மென்டல் ஹெல்த்துக்கு என்ன பண்ணணும்னா Very very important. நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லை, mental health also equally important. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தனிமை, மனச்சோர்வு, டிப்ரெஷன் நிறைய வந்துட்டு இருக்கு. முதுமை எது கொடியது அப்படின்னா தனிமை. தனிமை வேறு, தனிமைப்படுத்துதல் வேறு. நம்ம ஓல்டேஜ் ரிட்டையர் ஆகி தனியாக இருக்கிறோம், that you alone, தனிமை. இன்னும் தனிமைப்படுத்தல், நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிறீங்க, நான் பையன் பொண்ணு வரும் யாரும் உங்களை மதிக்கிறது இல்லை, அதுதான் ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும். தனிமைப்படுத்தல் வரும். மனநலத்துக்கு முக்கியமாக நீங்கள் நிறைய தெரிஞ்சதுதான் தியானம். தயவு செய்து ஒரு 10 to 15 minutes தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், பிராணாயம். பிராணாயம் சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. இப்போ கூட நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் எங்கள் ஃபவுண்டேஷன் மூலம் every Tuesday 11 to 12 meditation, yoga தனியாக ஃப்ரீயாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் 3 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கிறோம். Every Tuesday 11 to 12 pranayama, meditation, exercise. நீங்கள் அதை பார்த்து நீங்களே பற்றி நல்லா கற்றுக்கலாம். ஏன்னா எது சொல்கிறேன்னா, ஏஜ் ஆக உடல் பலகீனமாக போயிடுது. நம்ம உடல் பலகீனமாயிடுச்சுக்கு மைண்டுக்கு தெரியாது. மைண்ட் எப்போ 20 இயர்ஸில் மைண்ட் எப்படி இருந்ததோ அதே தான் ஃபுல் ஆக்டிவ் சுற்றிக்கிட்டே இருக்கும். பட் அந்தளவுக்கு பாடி இல்லையே, பாடி சதந்து போச்சு. ஸோ அந்த மைண்டை கொஞ்சம் இறக்கி பாடியோட லெவலுக்கு கொண்டு வரது தான் தியானம், மெடிடேஷன் நல்லா முக்கியம். இன்னொன்று வந்து சர்வீஸ் டு அதர்ஸ், தொண்டு, சர்வீஸ் டு அதர்ஸ். நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு வயசாகி போச்சு சார், நான் போய் என்ன தொண்டு பண்ண போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், என்னால் முடியாதுதான். அது தப்பு. என்ன பண்ணேன்னா, லிவிங் ஃபார் அதர்ஸ், மற்றவர்களுக்காக வாழும் ஒரு நல்ல எண்ணத்தை ஆழ் மனதில் பதிய விட வேண்டும். Thinking outside your self. But அப்படி இல்லை, எல்லாரும் வயசாகி போய் அவங்கள பற்றி, அவங்கள ஒய்ஃப் பற்றி, பையனை பற்றி ஒரே பேசிக்கிட்டே பேசி பேசி டைம் போகிறத விட நம்மளை விட இன்னும் அதிகமான ப்ராப்ளம்ஸ் இருக்கா, அவன் நல்லா நான் வேண்டிக்குவோம். அவன் நல்லானா ஆட்டோமேட்டிக் நாம் நல்லா இருக்கும். அது வந்து இருகோடுகள் மாதிரி அவங்களுடைய ப்ராப்ளம் நல்லா நம்ம வேண்டிக்கிட்டோம்னு வச்சுங்க, நம்ம ப்ராப்ளம் ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிடும். அடுத்து நிதி ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் பண்ணிடலாம், எல்லாத்துக்கும் மணி வேணும். மணி இல்லாமல் இத்தனை எப்படி பண்ண முடியும்? அதுக்கு வந்து நீங்கள் இன்னும் முதல்ல பிளான் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியும், 60 இயர்ஸ் ஆச்சு நம்ம ரிட்டையராக போகிறோம், 60 இயர்ஸ் ஆச்சு நமக்கு அப்புறம் வெளியே வரோம். அப்போ முதலே பிளான் பண்ணி கொஞ்சமாக சேமிச்சு வச்சு அந்த சேமிப்பை எந்த காலத்துலேயும் எடுத்துடக்கூடாது. பையன் ஜாபை பொறுத்து பொண்ணு கல்யாணத்துக்கு எடுத்துடக்கூடாது. ஏன்னா மணி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட். ஃபேமிலி கையில் காசு வச்சு பாருங்க, ஃபேமிலி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சொசைட்டி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட காசு இல்லைன்னா nobody respect, including family. அடுத்தது வந்து ஃபேமிலி. ஸோ நீங்கள் எப்படி ஃபேமிலியில் இருக்கணும், அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ நிறைய ஜாயின்ட் ஃபேமிலி பிரேக் ஆகிறதுக்கு இளைஞர்கள் மட்டும் காரணம் இல்லை, முதியோர்கள் என்ன போக்கும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா இன்னும் அந்த பழசையே நினச்சிட்டு பழைய டிமாண்ட்லேயே இருப்பாங்க. அந்த காலத்துல அப்படி இருந்தது, இந்த காலத்துல இப்படி இருந்தேன், நீ யாரும் மதிக்கிறது, அதெல்லாம் விட்டுறணும். You be observer. நீங்கள் போய் எதுவும் அட்வைஸ் கொடுத்துடாதீங்க. பையன் கேட்க மாட்டான், மருமக கேட்கவே மாட்டான். பி அப்சர்வர். வீட்டில் உட்காந்துட்டு என்ன நடந்து பார்த்துட்டே இருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒன்று சஜஷன் கொடுங்க, இது not advice, இது சொல்லி சஜஷன். தம்பி இது வந்து தப்பாக இருக்குதுப்பா, என் மனசு பட்டது சொல்கிறேன், you do whatever you like. இது இருந்துச்சுன்னா ஒரு பழம் இருக்காது. அப்புறம் பையன் மேரேஜ், பேர குழந்தை, இதெல்லாம் வந்துன்னா ஒரு சின்ன சின்ன பூச்செண்டு வாங்கிக்கலாம், சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், கோயிலுக்கு போய் ஒரு பிரசாதம் பண்ணிட்டு, இதெல்லாம் so many things are there. So நீங்கள் ஃபேமிலி வந்து டீட்டேச்சாக இருக்காதீங்க, பி அட்டாச். கடைசியாக முடிக்கும் போது ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்கிற நாள் வந்து என்ன முக்கியம்? ஒன்று வந்து நீங்கள் பாஸ்ட் என்னாச்சு, அது உடஞ்ச பானை, பழசு நினச்சி பாருங்கள், என்னவோ நடந்தது லைஃப்பில், ஒரு ப்ரோக்கன் பார்ட், அதை நினச்சி வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, வேஸ்ட் ஆஃப் டைம். பட் அதை தான் எல்லோரும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பண்ணால் இப்படி பண்ணால் எதையோ பேசிட்டு வரோம். என்ன what you are going to achieve? Nothing. So don't think about the past. அது வந்து உடஞ்ச பானை. ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? ஃப்யூச்சர் மதில் மேலே இருக்கும் பூனை. இந்த பூனை இப்படி இருக்கும், இப்படி ஜம்ப் பண்ணலாம், இப்படி ஜம்ப் பண்ணலாம், நமக்கு தெரியாது. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு மேட்ச் ஹார்ட் அட்டாக் வரலாம். நீங்கள் நல்லா இருக்கு, நாளைக்கு பையன் வந்து முதியோர் அட்மிட் பண்ணலாம், சொல்ல முடியாது. Anything happen. So future வந்து மதில் மேல் இருக்க பூனை, பாஸ்ட் வந்து உடைஞ்ச பானை, ஃப்யூச்சர் வந்து மதில் மேல் இருக்க பூனை. இன்னைக்கு என்ன இருக்குதுன்னா, இவர்கிட்ட அருமையான வீணை உங்கள் கையில் இருக்குது. இன்னைக்கு வாழ்கிற நாட்கள், இந்த நிமிஷம், இந்த செகண்ட் தான் ஒன்று பெஸ்ட் பார்ட் ஆஃப் லைஃப். இந்த கையில் இருக்கிற வீணையை அழகாக மீட்டுக் கொள்வோம். இதை தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முதுமை ஒரு சுகமைன்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Poongaatru நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.